அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கவ்லி. ரப்பி ஜித்னி இல்மா. ஆதாரபூர்வமான ஹதீஸ்களில் உள்ள துஆக்கள் மற்றும் திக்ருகளை அறிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க இன்ஷா அல்லாஹ்.
மிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. திருக்குரான் கூறக்கூடிய அழகிய ரப்பனா துவாக்கள் தொடர் வரிசையில இன்னைக்கு 34வது துவாவை பார்க்க போறோம். இந்த துவா மிக மிக முக்கியமான ஒரு துவாவா இருக்கு. நாம நமக்காக மட்டுமல்லாம இந்த உலக முஸ்லிம்கள் அனைவருக்காகவும் நரக நெருப்பை விட்டும் பாதுகாப்பு வேண்டி கேட்கக்கூடிய இந்த துவா திருக்குரான்ல இடம்பெற்றிருக்கு. திருக்குரான்ல 40வது அத்தியாயமான சூரத்துல் முஃமின்ல 7வது வசனத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த துவாவை நமக்கு சொல்லி காட்டுறான். உலக முஸ்லிம்களாகிய நமது சகோதர சகோதரிகளுக்காகவும் இந்த துவாவை நம்ம கட்டாயமா கேட்கணும். வாங்க அப்ப இந்த துவா என்னன்னு பார்க்கலாம். ரப்பனா வசிஅத குல்ல ஷைஇன் ரஹ்மதன் வ இல்மன் ஃபஃபிர் லில்லதீன தஅபு வத்தபஉ சபீலக வகிஹிம் அஸாபல் ஜஹீம். ரப்பனா வசிஅத குல்ல ஷைஇன் ரஹ்மதன் வ இல்மன் ஃபஃபிர் லில்லதீன தஅபு வத்தபஉ சபீலக வகிஹிம் அஸாபல் ஜஹீம். இப்ப இந்த துவாவினுடைய பொருளை பார்க்கலாம். எங்கள் இறைவனே, உன் ரஹ்மத்தாலும் ஞானத்தாலும் எல்லா பொருட்களையும் சூழ்ந்திருக்கின்றாய். எனவே பாவ மன்னிப்பு கோரி உன் வழியை பின்பற்றுபவர்களுக்கு நீ மன்னிப்பளிப்பாயாக. இன்னும் அவர்களை நரக வேதனையிலிருந்தும் காத்தருள்வாயாக. அது இறைவன் மிக மன்னிப்பவன், மாபெரும் கருணையாளன். அவனுடைய ரஹ்மத்தை தவிர வேறு எதுவுமே நம்மளை சொர்க்கத்துல கொண்டு போய் சேர்க்காது. அதே மாதிரி அவனுடைய ரஹ்மத் மட்டும்தான் நம்மளுடைய பாவங்களை விட்டும் நமக்கு மன்னிப்பை பெற்றுத்தரும். ஸோ யாரெல்லாம் நரக நெருப்பை விட்டும் பாதுகாப்பு வேண்டி இறைவனிடத்துல thawba செய்கிறாங்களோ அவங்களுடைய துவாக்கள் அனைத்தும் ஏற்றுக்கொள்ளப்படணும்னு நம்மளும் நம்மளுடைய சகோதர சகோதரிகளுக்காக இந்த துவாவை ஓதுவோம். இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள வீடியோல சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.